நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து எனக்கு சுத்தமாக படிக்கவே தெரியாது. கொரோனா பீரியடில் வந்துட்டு சுத்தமாக படிப்பே ஏறல. 2 வருஷம் வீட்டில் தான் இருந்தேன். ஒரு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேன், எதுவுமே அட்டன் பண்ண மாட்டேன். அப்படியே சுற்றினு கொரோனா பீரியடில் அப்படியே சுற்றினு, உங்களுக்கு கூட தெரியும் கொரோனா வந்தது. அந்த டைமில் அப்படியே சுற்றினு விளையாடின்னு அப்படியே விளையாடின்னு தான் இருந்தேன். சுத்தமாக எனக்கு ஏபிசிடி கூட தெரியாது. நான் 8th standard படிக்கும்போது எனக்கு ஏபிசிடி கூட தெரியாது. அப்போ ஸ்கூலில் இருக்கிற எல்லாருமே சொன்னாங்க, வேஸ்ட்டு, உன்னை நிறுத்துறீங்க, இவனை வந்துட்டு ஸ்கூல்லேருந்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா வந்து என்கிட்ட அழுவாங்க, டெய்லி அழுவாங்க, ஏன்ப்பா இப்படி பண்ணுற, கொஞ்ச நேரம் புக் எடுத்து படிப்பா அப்படின்ட்டு அழுவாங்க. நான் வந்துட்டு அவங்க அழுவும் போது கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் எடுத்து அவங்களோட மனசு ஆறுதலுக்கோசம் அந்த புக்கெல்லாம் எடுத்து படிப்பேன். அப்போ வந்துட்டு எங்கள் அப்பா சொன்னார் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, உனக்கு இவ்வளோ ஃபீஸ் கட்டுறேன்டா, நான் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்கிறேன். எங்கள் ஏரியாவில் வந்துட்டு நான் படிக்கிற ஸ்கூல் வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் வந்துட்டு படிக்கிறேன். அந்த ஸ்கூலில் வந்துட்டு எல்லா டீச்சர்ஸுமே சொல்லிட்டாங்க, இவன் படிக்க மாட்டான், இவன் வேஸ்ட், இவன் 10th fail ஆகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு 8 மாதத்துல எக்ஸாம் எனக்கு. அப்போ வந்துட்டு எங்கள் அப்பா கூப்பிட்டு சொல்கிறாரு, உனக்கு அடுத்த மாதத்துல வந்துட்டு ஒரு 14,000 ரூபாய் கட்டணும்டா, அதுக்கு அடுத்த மாதம் ஒரு 15,000 ரூபாய் கட்டணும்டா, நீ வந்துட்டு என்ன பண்ணுற, மெக்கானிக் ஷாப்பில் வேலைக்கு சேர்ந்துடா அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. அப்போ வந்துட்டு எங்கள் பெரியம்மாவும் எங்கள் அம்மாவும் வந்து பேசுகிறாங்க, இவன் வேஸ்ட்டு, இவன் படிக்க மாட்டான், என்னை வேலைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு திடீர்னு ஒரு வார்த்தை ஒன்று ஞாபகம் வந்துச்சு. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, தள்ளப்பட்ட கல் தான் தலைக்கு மூலக்கல். அந்த வார்த்தையை வந்து நான் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி மம்மி ஆண்டவரே சொல்கிறாருல, தள்ளப்பட்ட கல் தலைக்கு மூலக்கல் அப்படின்ட்டு. நான் வந்துட்டு எந்த மனுஷங்களும் பேச மாட்டேன். யார்கிட்ட போயிட்டு நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணாங்க, நீ படிக்காதடா, அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லலாம். நான்லாம் கண்டுக்க மாட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு ட்ராக்ஸ் கூட கூட்டுன்னு போவாங்க. மாதம் மாதம் இந்த மாதிரி நாங்கள் ஊர் ஊராக போவோம். அந்த மாதிரிலாம் போகும்போது நான் டெய்லி ஆண்டவர்கிட்ட கேட்பேன். அம்மா சொல்லுவாங்க, அதிகாலையிலேருந்து ஜெபம் பண்ணுறா, ஆண்டவர் உன்னுடைய ஜெபத்தை கேட்பாரு அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க எங்கள் அம்மா. நானும் அதிகாலையில் டியூஷன் போத்து, எனக்கு வந்துட்டு 4:30 மணிக்கு டியூஷன் மிஸ்ஸும் சொல்லிட்டாங்க, இவன் ஃபெயில் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்கூலில் எல்லாருமே வந்துட்டு இவன் வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நான் ஏஞ்சி ஜெபம் பண்ணுவேன். என்னோட நம்பிக்கை உள்ள இந்த உலகத்தான், இந்த சொந்தக்காரங்க அவங்க மேலாம் நான் என்னோட நம்பிக்கை வைக்கல. நான் நம்பிக்கை வச்சது வந்து ஆண்டவர் மேலே. எந்த ஸ்கூலில் வந்துட்டு இவன் வேஸ்ட்டு, இவன் ஃபெயில் ஆகிடுவான்னு சொன்னாங்களோ அதே ஸ்கூலில் வந்துட்டு நான் இப்போ ஒரு லீடர் பதவியில் இருக்கேன். எஸ்பிஎல் அப்படின்னா வந்துட்டு ஸ்கூல் பீப்புள் லீடர். எந்த டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு இவன் வேஸ்ட்டு, இவன் படிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்களோ அதே டீச்சர்ஸ் எல்லாரும் முன்னாடி எங்கள் ஸ்கூல் எல்லாரும் நிற்க வச்சுட்டு எனக்கு அந்த லீடர் பேட்சை கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு சேர்ந்த தேவன் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையிலும் அந்த மாதிரி பெரிய அற்புதத்தை செய்வார். நான் நம்பின தேவனை நீங்களும் நம்புங்க. கோடான கோடி நன்றி.